ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சக்தி ஃபேமிலி எல்லாமே கோயிலுக்கு வராங்க. ஐயர் வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு இருக்குது. பிரீத்தி வந்து ஃபோன் பேசுறதுக்காக போகிறாங்க. அந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு யாருமே சாப்பிடலன்றனால பொன்னி வந்து அந்த குட்டி பசங்க கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க வராங்க. அப்போ பிரீத்தியோட கான்வர்சேஷன் கேட்குறாங்க. பிரீத்தி வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசுகிறாங்க. பொன்னி வந்து சந்தோஷப்படுறாங்க, பிரீத்தியோட அப்பா அம்மா கிடச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. பிரீத்தி வந்து பொன்னியை பார்த்துட்டு ஷாக் ஆகிறாங்க. பொன்னி வந்து உங்க அப்பா அம்மா கிடச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, இது என் ஃப்ரெண்டோட அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சிவானி வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. பொன்னி வந்து தலை பின்னி விடுறாங்க. அப்போ பிரீத்தியோட ஃபோன் அடிக்குது. சிவானி வந்து அட்டன் பண்ணுறாங்க. எம்மாடி பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி அவங்க அப்பா வாய்ஸ் கேட்குது. பொன்னி வந்து அப்போ கோயிலில் பேசினதும் அவங்க அப்பாவாக தான் இருக்குமோன்னு சொல்லிட்டு பிரீத்தி மேலே வந்து சந்தேகப்படுறாங்க. பிரீத்தி அந்த பிளேஸ்க்கு வராங்க. சிவானி வந்து நான் தான் உங்க ஃபோன் கால் அட்டன் பண்ண ஒரு அங்கிள் பேசினாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து சொல்கிறாங்க, உங்க அப்பா வாய்ஸ் மாரி தான் இருந்துச்சு அப்படின்ட்டு. அப்பா சைடு ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே அப்பா வாய்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜெயா வந்து தொண்டை சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சண்முகமும் சந்திரசேகரும் ஹாஸ்பிட்டலுக்கு போவோமான்னு சொல்லி கேட்குறாங்க. பவானி வந்து ஹாட் வாட்டர் போட்டு கொடுக்குறாங்க. பொன்னி வந்து நம்ம ஏதாவது கஷாயம் போட்டு கொடுப்போமான்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுறாங்க. ஜெயா வந்து பொன்னியை கூப்பிட்டு கஷாயம் போட சொல்கிறாங்க. பொன்னியும் கஷாயம் போட்டு ஜெயாவுக்கு கொடுக்குறாங்க. Thank you.